Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. நேற்று நைட்டு லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். பிக் பாஸ் வீட்டுள்ள தரமா ஒரு மேட்டர் ஒன்று பண்ணிருக்காப்ல. அதாவது நேத்து ஒரு டாஸ்க் கொடுத்தாருல, வீக்லி டாஸ்க்ன்ட்டு. அந்த டாஸ்க்ல இவங்களோட Dress, perfume, makeup item, shoe, செருப்புல இருந்து டூத் பேஸ்ட், பிரஷ், சீப்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நீங்க வந்து ஸ்டோர் ரூம்ல வச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நேத்து இதுவே வந்து பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்னா இருந்தது. ஆனா கடைசியில என்ன பண்ணாருன்னா, இவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சதுக்கு அப்புறமேட்டு இவங்க எல்லாரையும் வெளியே அமிச்சிட்டு கிச்சன் ஐட்டம்ல இருக்க எல்லா பொருளையும், அதாவது தக்காளி, வெங்காயத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்து அவங்க வந்து ஒரு 3 பேரை உள்ள அமிச்சு எல்லாத்தையும் வந்து சூறையாடிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். இதெல்லாம் தெரியாத நம்ம ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வெளியே நின்று பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கானா வினோத், அதுக்கப்புறமேட்டு இன்னும் நிறைய பேர்லாம் வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடுறதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் வந்து கதவை திறந்த உடனே எல்லாம் உள்ள போயிட்டு அந்த சாப்பிட்றதுக்கு எதனா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எந்த ஒரு ஐட்டமே வீட்டு உள்ள இல்ல மக்களே. அதாவது எல்லாருமே வந்து ஷாக்கு. அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் கிட்ட போயிட்டு ஒரு சில பேர்லாம் வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து தாங்க முடியல, என்ன பிக் பாஸ் சாப்பாடுலாம் விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் பேசுறதை பார்க்க முடிஞ்சுது. கடைசியில பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஸ்டோர் ரூம் திறந்த உடனே குறிப்பிட்ட பொருள் மட்டும், அதாவது கொஞ்சமா வந்து சாப்பிடறதுக்கான பொருளை வந்து பிக் பாஸ் வீட்டுல கொடுக்குறாரு. இதை வச்சுதான் நீங்க இந்த ஒரு வாரம் ஃபுல்லா ஓட்டி பாத்துக்கணும், அதாவது சமைக்கிறதுக்கு இந்த ஒரு வாரத்துக்கு இந்த பொருள் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாப்புல. நேற்று நைட்டு திவாகர்னால பசியை தாங்க முடியல. அது மட்டும் இல்ல, திவாகர் வந்து கேமரா முன்னாடி சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு இந்த கஞ்சி மட்டும் தான் கொடுக்குறாங்க, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் வாரத்துல வந்து தண்ணிக்கு எப்படி அடிச்சுக்கிட்டோமோ அந்த மாதிரி இந்த வாரம் வந்து சாப்பாடுக்கு அடிச்சுக்க போறோம் அப்படின்ட்டு பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, நீங்க வந்து இதுக்கப்புறமேட்டு என்கிட்ட இருந்து பொருளை வந்து ஏர்ன் பண்ணணும், அதாவது நீங்க வந்து கேம்ல வந்து ஜெயிச்சு நீங்க எல்லா பொருளையும் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வந்து இன்னைக்கு தான் மக்களே ஃபர்ஸ்ட் டாஸ்க் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. இதுல வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ் தான் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஆனா டாஸ்க் சுவாரஸ்யமா எடுத்துட்டு போறாங்க, வேற லெவல்ல இருக்க போது. அதே மாதிரி நேத்து 3 பேர் உள்ள என்டர் ஆகும் போதே யோசிச்சேன், இவங்க எல்லாம் எதெல்லாம் எடுக்க போறாங்கன்னு யோசிச்சேன். ஆல்ரெடி எல்லாத்தையும் எடுத்துட்டு இருந்தாங்க, சாப்பிடுறதுல கை வைப்பாங்க நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஆனா இது வந்து இவங்க எல்லாருக்குமே தேவையானதா. போன வாரம் ஃபுல்லா திவாகருக்கு ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்னு ஒன்று நடந்ததுல, அதுல வந்து அவருக்கு சாப்பாடுக்கு மேல சாப்பாடு கொடுத்து கொடுத்து அவர் வந்து ஐஸ் வச்சிருந்தாங்க. பட் ஆனா இந்த வாரம் ஃபுல்லா சாப்பாடே இருக்க போறது இல்ல. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். யார் யாரெல்லாம் கொந்தளிக்க போறாங்க, அது யார் யாரெல்லாம் மயக்கம் போட்டு விட போறாங்கன்றத முதல் கொண்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மக்களே. ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பாடுக்கு வீட்டுல தட்டுப்பாடு அதிகமா இருக்கு. ஏன்னா மொத்தம் ஒரு 15 பேர் இருக்காங்க, 15 பேருக்கான சாப்பாடு அங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஓகேவா? அதை வந்து அவங்க வந்து கேம் விளையாடி தான் ஜெயிக்கணும் அப்படின்ற நிலைமையில அவங்க யார் யாரு எப்படி எப்படி கேம் ஆட போறாங்கன்னு தெரியல. எல்லாருமே வந்து ஓரளவுக்கு இண்டிவிஜுவலா கேம் ஆடுவாங்கன்றதுதான் என்னோட கருத்து. பட் ஆனா இது super deluxe versus Bigg Boss டீம்னு வைக்கிறதுனால எல்லாம் குரூப்புக்காக விளையாடுறாங்களா தனித்தனியா விளையாடுறாங்களான்னு பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு பாத்தீங்களா, அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து டாஸ்க்கை வந்து முடிவு பண்ணிருப்பாப்ல. இது வந்து ஆல்ரெடி மலையாள பிக் பாஸ்ல நடந்தது. அங்க வந்து எல்லாரும் தனித்தனியா தான் ஓரளவுக்கு விளையாடுன மாதிரி இருந்தது. பட் ஆனா இங்க எப்படின்னு தெரியல மக்களே, அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.